Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்கக்கூடிய இந்த லேண்ட் வந்துட்டு ஒரு ரோட் சைடு லேண்டு. இது வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு eighty to eighty five feet frontage இருக்குது. ரோட் ஃப்ரண்டேஜ் வந்து எண்பது அடிக்கு எண்பது அடியிலேருந்து எண்பத்தஞ்சு அடி வருது. இது வந்து சுசீந்திரம் பக்கம். உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு ரோட் சைடு பார்க்குறீங்க, நல்ல ஃப்ரண்டேஜ் கூடி பேக்கில் பேக்கோடு உங்களுக்கு ஃப்ரண்டில் வந்துட்டு ரோடு ஃப்ரண்டேஜ் அதிகம் வச்சு இந்த லேண்டு வருது. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் வந்து கடைகள் தான் இருக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க பார்க்கலாம். அவங்க சென்ட்டுக்கு வந்து எட்டு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. மொத்தம் பதினோரு சென்ட்டு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு லேண்டை தொட்டாலேயும் வந்து சைடில் வந்து உங்களுக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு அடி பாதை வந்து பின்னாடி உள்ள லேண்டுக்கெல்லாம் போகுது. ஸோ இதுவும் நல்ல லேண்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க சுசீந்திரம், தேரூர் அந்த சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்க அப்படின்னா இது சூப்பராக இருக்கும். அதேமாதிரி வீடுகள் போடுறதுக்கும் இது சூ சூப்பராக தான் இருக்கும், கடைகள் கட்டுறதுக்கு அந்த மாதிரி. ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு ஓனர்கிட்ட பேசி முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.